நோன்பு வைக்க முடியாதவர்கள் துஆ செய்வதன் மூலமோ திக்ர் செய்வதன் மூலமோ நோன்புடைய பலன் அவர்களுக்கு கிடைக்குமா என்று கேட்கிறாங்க. உண்மையிலேயே நோன்பு வைக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருக்கக்கூடிய சகோதரருடைய கேள்வியாக இது இருக்க வேண்டும். நோன்பை பொறுத்த வரைக்கும் நோன்பு அதாவது வைக்க முடியாத நிலையில் உள்ளவர்கள், என்றைக்குமே நோன்பு வைக்க முடியாது என்கின்ற நிலையில் உள்ளவர்களுக்கு கதா இல்லை. அவர்கள் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும், ஃபித்யா கொடுக்க வேண்டும். ஒரு நோன்புக்கு ஒரு ஏழை என்ற அடிப்படையில் அவர்கள் உணவு கொடுக்க வேண்டும். அதே நேரம் அவர்களுக்கு அந்த கவலை இருக்கிறது, தங்களால் நோன்பு பிடிக்க முடியவில்லையே என்கின்ற எண்ணம் இருப்பதோடு இரவிலே அவர்கள் நின்று வணங்க முடிந்தால், அவர்கள் தொழ முடிந்தால் அவைகளை செய்வதும் நிச்சயமாக அவர்களுக்கு நோன்புடைய சிறப்புகளை பலனையும் கொண்டு வந்து சேர்க்கும். நோன்பு அவர்கள் பகலில் பிடிக்கவில்லை என்பதற்காக இரவில் தொழாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரவில் லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆனை ஓதலாம், தான தர்மங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய காலத்தில் தான தர்மங்களிலே வீசுகின்ற காற்றை விட வேகமாக இருப்பார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஃபித்ராவை கொடுப்பது, இது போன்ற பல விஷயங்கள் என்ன செய்கின்றன இருக்கின்றன. அவைகளை செய்வதன் மூலம் நிச்சயமாக அவர்களுக்கு ரமதானுடைய அந்த முழு பலனும் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் பகலிலே நோன்பு பிடிக்க முடியாமல் போனது அது அவர்களுடைய அவர்களாக தேடிக்கொண்டதல்ல, அது ஒரு இயலாமையில் அப்படி நடக்கிறது. அதனால அவர்களுக்கு பரிகாரத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. எனவே நோன்புடைய சிறப்பை முழுமையாக நோயாளியாக இருக்கக்கூடியவரும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் இஹ்லாஸாக அதில் அவரால் முடிந்த அமல்களை செய்வாராக இருந்தார்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.